நாற்பத்தி எட்டாம் ஆண்டிலே இருந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வரைக்கும் இந்த நாட்டிலே தமிழ் மக்களுக்கு எதிராக நடந்த பல வகையான இன அழிப்பு சம்ப இன அழிப்போடு சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் பல வகையாக எங்களுடைய மக்கள் கொல்லப்பட்ட அந்த சம்பவங்கள் எங்களுடைய இனத்துக்கு எதிராக நடந்த வன்முறைகள் எங்களுடைய இனத்தின் மீது நடாத்தப்பட்ட கொடூரமான சம்பவங்களுக்கு நீதி வேணுமென்றதை வலியுறுத்தும் வகையாக இந்த நிகழ்வுகளை நடத்தினுடைய முதலாவது நோக்கம் இருக்கின்றது இரண்டாவது நோக்கம் இந்த நாட்டிலே ஒரு நிரந்தரமான ஒரு அரசியல் தீர்வினூடாக இனி ஒரு காலமும் தமிழ் மக்களுக்கு இவ்வாறான வன்முறைகள் நடத்துவதற்கு தமிழ் மக்கள் மீதி பாறான வன்முறை நடத்துவதற்கு எந்த ஒரு அரசுக்கும் அதிகாரம் இருக்கக்கூடாது தமிழ் மக்களுக்கு ஒரு நிரந்தரமான அரசியல் தீர்வு ஒன்றின் ஊடாக இந்த நாட்டிலே ஒரு தேசிய இனப்பிரச்சனை இல்லாமல் தமிழ் மக்களுக்கும் ஒரு கௌரவமான ஒரு தீர்வுடன் தமிழ் மக்கள் இந்த மண்ணிலே வாழ வேண்டும் என்றதை வலியுறுத்துவதற்காக இரண்டாவது நோக்கமாக இந்த கூட்டங்களை நாங்கள் ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டு வருகிறோம் என்னுடைய மாவட்டத்திலே நாங்கள் பல நிகழ்வுகளை நாங்கள் நடத்தி வந்தாலும் இந்த கருப்பு ஜூலை நிகழ்வு ஒரு மிக மிக முக்கியமான ஒரு நிகழ்வாக நாங்கள் ஒவ்வொரு வருடமும் நாங்கள் நடத்த வேண்டும் ஏனென்று சொன்னால் உண்மையிலே எண்பத்தி மூன்றாம் ஆண்டு இந்த கருப்பு ஜூலை கலவரம் என்றது எண்பத்தி மூன்றாம் ஆண்டு முதலிருந்து நடந்து தொடர்ச்சியாக நடந்து வந்த பல சம்பவங்களிலே மிக கொடூரமான ஒரு சம்பவமாக அந்த காலப்பகுதியிலே இந்த கருப்பு சூலை சம்பவம் இருந்தது ஆனால் நான் கூட பிறந்தது தொண்ணூறாம் ஆண்டிலே தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டிலே தான் நான் கூட பிறந்தது அவை இன்று எங்களுடைய என்னுடைய வயதை சேர்ந்தவர்கள் வயதை எட்டியவர்களுக்கு கூடுதலானவர்களுக்கு எண்பத்தி மூன்றாம் ஆண்டு கலவரத்தை பற்றி வாசித்தால் தெரியும் இல்லாவிட்டால் யாராவது சொன்னால் தான் தெரியும் நடத்துறதினுடைய நோக்கமாக எங்களுடைய இளைஞர்களுக்கும் நடந்த அநீதிகள் இந்த கொடுமைகளை பற்றி அறிந்து கொள்றதுக்கு சந்தர்ப்பங்களை எங்களுடைய கட்சியினுடாக நாங்கள் ஏற்பாடு செய்து கொடுக்க வேண்டும் ஏன் நாங்கள் எங்களுடைய இளைஞர்கள் இந்த விடயங்களை அறிந்திருக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த கொடூரமான சம்பவங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டிலே நடந்த இறுதி போராட்டத்திலே நடந்த கொடூரமான சம்பவங்கள் இவை அனைத்துக்கும் நாங்கள் நீதி கோருவதாக இருந்தால் நாங்கள் துரதிர்ஷ்டவசமாக இலங்கை அரசாங்கம் இலங்கை அரசாங்கத்திலம்தான் நாங்கள் நீதி கேட்க வேண்டியதாக இருக்கின்றது தமிழரசு கட்சி தொடர்ந்தும் சர்வதேச விசாரணை வேண்டும் சர்வதேச மேல் பார்வை இருக்க வேண்டும் சர்வதேச அழுத்தம் இருக்க வேண்டும் சர்வதேசம் தலையிட வேண்டும் சர்வதேச ரீதியான விசாரணைகள் நாங்கள் செய்ய வேண்டும் என்று நாங்கள் சொல்லி வந்தாலும் இலங்கை அரசாங்கம் நாங்கள் அந்த ரோம் லோவை கைச்சாத்தவில்லை என்றதை சொல்லி இலங்கை அரசு கைச்சாத்தவில் என்றதை சொல்லி சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு நாங்கள் போக முடியாது என்றதை தொடர்ச்சியாக சொல்லி கொண்டு வருகிறார்கள் நாங்கள் தமிழரசு கட்சி தொடர்ச்சியாக சர்வதேச ரீதியான விசாரணை வேண்டும் என்று சொன்னாலும் கூட இலங்கை அரசாங்கம் அதை தொடர்ந்து மறுத்து கொண்டிருக்கின்றது நாங்கள் கடந்த காலத்தை பார்த்தால் கடந்த காலத்தில் இருந்த அரசாங்கங்கள் இந்த சர்வதேச விசாரணையில் மறுக்கிறதுக்கான காரணம் எதுவாக இருக்கும் என்று பார்த்தால் ஏதோ ஒரு வகையாக தாங்களும் அதிலே சம்பந்தப்பட்டவர்கள் தங்கள் மீதும் விசாரணைகள் பெரும் அதை விரும்பவில்லை என்று நாங்கள் பார்த்திருக்கிறோம் நாற்பத்தி எட்டாம் ஆண்டிலிருந்து இருந்து தமிழ் மக்களுக்கு எதிராக நடந்த வன்முறைகளை நடத்தியவர்களை பார்த்தால் இந்த நாட்டை மாறி மாறி ஆட்சி செய்த சகல கட்சிகளும் அந்த வன்முறையில் ஈடுபட்டிருக்கிறார்கள் தற்பொழுது இருக்கிற ஜேவிபி கட்சி இல்லாவிட்டால் தேசிய மக்கள் சக்தி கட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வரைக்கும் எந்த ஒரு கால இந்த நாட்டை ஆட்சி செய்யவில்லை

ஜனாதிபதி தேர்தலுக்கான அந்த வாக்கு என்ற நிலையத்தில் நான் இருந்த பொழுது எங்களுடைய கட்சியிலே இருக்கிற ஐம்பது பொது சபை உறுப்பினர்களே ஒருவர் மட்டும் மாவட்டத்தை சேர்ந்த நாங்கள் வெண்டு விட்டோம் என்று சொன்னார் நான் எனக்கு தெரியாமல் இலங்கை தமிழரசு கட்சி ஆதரித்தது ஒரு வேட்பாளரை ஆனால் வெண்டு விட்டது இன்னொரு வேட்பாளர் நான் ஏதோ நான் பிள்ளையாக செய்திகளை பார்த்துக் கொண்டிருக்கிறேன் என்ன என்றால் என்ன சொல்றீங்கள் என்று அந்த உறுப்பினர் சொன்னார் இது அன்றோ அப்ப நாயகர் வென்றிருக்கிறார் நீங்க தமிழரசு கட்சியை சேர்ந்த உறுப்பினர் நீங்களே இதை உடையத்தை சொன்னார் அவர் சொன்னார் கடந்த காலத்திலே தமிழ் மக்களுக்கு எதிராக எங்களுடைய மாவட்டத்திலே ஒட்டுக்குழுக்கள் இருந்தவர்களை ரணில் வந்தாலும் சரி சஜித் வந்தாலும் சரி எவர் வந்தாலும் தண்டிக்க மாட்டார்கள் அவர்கள் அவர்களை பாதுகாக்க தான் முயற்சி அந்த காரணத்தினால இந்த தேர்தலிலே கட்சியினுடைய தீர்மானத்துக்கு மாறாக நான் அனுரகுமாரதி என்று நான் வேலை செய்தனான் என்று சொன்னார் ஆனால் சொன்னார் நாங்கள் பார்த்தால் அது சொன்னது நோக்கம் இல்லாது சொன்னதுக்கான காரணம் இந்த எண்பத்தி மூன்றாம் ஆண்டு நடந்த கலவரமாக இருக்கட்டும் இல்லாட்டி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு நடந்த கலவரமாக இருக்கட்டும் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நடந்த எங்களுடைய இறுதி போராட்டத்தில் நடந்த இனாலிப்பாக இருக்கட்டும் எந்த ஒரு விடயத்துக்கும் சேர்ந்தவர்கள் ஒழுங்கான விசாரணைகள் செய்ய மாட்டார்கள் ஒரு எண்ணம் மக்களுடைய மனதிலே இருந்தது அதனாலதான் என்னை பொறுத்தளவிலே கடந்த பாராளுமன்ற தேர்தலிலே சில நேரங்களிலே தேசிய மக்கள் சக்திக்கு எங்களுடைய மக்களும் வாக்கறிஞ்சிருக்கிறார் ஆனால் ஜனாதிபதி தேர்தல் முடிந்து ஒருவேரிடம் கூட ஆகவில்லை பாராளுமன்ற தேர்தல் முடிந்து ஒரு எட்டு மாதங்கள் கூட ஆகவில்லை ஆனால் தேசிய மக்கள் தமிழ் மக்களுக்கு எதிராக நடந்த இந்த விசாரணைகளை முறையாக செய்வதற்கு தமிழ் மக்கள் இந்த நீதி வேணும் என்று சொல்ற விடயத்துக்கு நீதியை வழங்குவதற்கு கிடைத்திருக்கிற முதலாவது சந்தர்ப்பத்தை கூட அவர்கள் தமிழ் மக்களுக்கு சார்பாக பயன்படுத்த தவறி இருக்கிறார்கள் அண்மையில் இந்த நாட்டுக்கு வந்த ஐநா மனித உரிமை ஆணையாளர் அவரிடம் தமிழ் தரப்பு நாங்கள் சர்வதேச விசாரணை வேண்டும் இந்த அரசாங்கம் சர்வதேச விசாரணைக்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் அரசாங்கம் சர்வதேச மேல் பார்வை காவது இணங்க வேண்டும் என்று சொன்ன பொழுது இந்த அரசாங்கமும் இல்லை நாங்கள் ஒரு உள்நாட்டு பொறிமுறை மாத்திரம்தான் தமிழ் மக்களுக்கான நீதி என்ற விடயத்தை நாங்கள் கையாள யோசிக்கின்றோம் என்றதை தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள் அதாவது ரணில் விக்கிரமசிங்க சொன்ன புருத் கமிஷன் டிஆர்சி புருத் அண்ட் ரெக்கன்சிலேஷன் கமிஷன் இந்த டிஆர்சி என்ற விடயத்தை தான் விதித்த வேக ராத்தார்கள் எட்பிபி அரசாங்கம் தமிழ் மக்களுக்கு எதிராக நடந்த இந்த வன்முறைகளை வன்முறையிலுக்கான நீதியை பெற்றுத்தருவதற்கான பொறிமுறையாக விஜயரா அவர்களும் இந்த டிஆர்சி என்றதை தான் ஒரு நீதிமன்ற பொறிமுறை இல்லாத ஒரு ஒரு டிஆர்சி என்றை தான் இவர்கள் முன்மொழிகிறார்கள் அப்படி பார்த்தால் இந்த என்பிபி அரசாங்கத்தினூடாகவும் தமிழ் மக்களுக்கு எந்த ஒரு நீதியும் கிடைக்க போவதில்லை என்றது தற்பொழுது உறுதியாக தெரிகின்றது தமிழ் மக்களுக்கு நீதி கொடுக்க வேண்டும் அரசாங்கத்துக்கு இல்லாத காலப்பகுதியில் நடந்த வன்முறைகள் குற்றவாளிகளாக தண்டிக்கப்பட போற அரசியல் தலைவர்கள் எவருமே ஜேவிபி யை சேர்ந்தவராக இருக்க மாட்டார்கள் அப்படி இருந்தும் அவர்கள் நீதி தருவதற்கு மறுக்கிறார்கள் என்று சொல்லி சொன்னால் அவர்கள் இந்த பேரினவாத சமூகத்தை சேர்ந்த பேரினவாத சக்தியலை சேர்ந்த அவர்களும் அவருடைய சமூகத்தை அவருடைய இனத்தை பாதுகாக்க வேணும் என்றதிலே தான் மிக உறுதியாக இருக்கின்றார்கள் இதிலே எங்களுடைய சிறுநேசன் சார் அவர்கள் பொழுது தமிழரசு கட்சிக்குள்ளே இந்த குழப்பங்களை தமிழரசு கட்சிக்குள்ளே குழப்பங்கள் தமிழரசு கட்சியை பலவீனமாக்க வேண்டும் என்று சில தமிழ் கட்சிகள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் யார் குடாநாட்டுக்குள்ளே மட்டும் மட்டுப்படுத்தப்பட்ட கட்சிகள் வடக்கு கிழக்கு தீர்வை பேசினார்கள் தமிழரசு கட்சியை விமர்சிக்கிறதே ஒரு அரசியல் கொள்கையாக வைத்து தொடர்ச்சியாக தமிழ் மக்கள் வடக்கு கிழக்களை அவர்களை ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் தொடர்ச்சியாக பலவீனமாக்கிற முயற்சியிலே அவர் ஈடுபடுறார்கள் அந்த தான் இந்த மாவட்டத்துக்குள்ளே கருப்பு ஜூலை நிகழ்வுகள் நாங்கள் ஒவ்வொரு வருடமும் நடாத்த வேண்டும் முதலாவது விடயம் தமிழ் மக்களுக்கு நீதி மறுக்கப்படுகின்றது தமிழ் மக்களுக்கு நடந்த அநீதிகளுக்கு எதிராக தமிழ் மக்கள் தொடர்ந்து குரல் கொடுக்கின்றார்கள் தமிழ் மக்கள் நீதிக்காக ஏங்கிக் கொண்டிருக்கிறார்கள் இதை தமிழரசு கட்சி முன்னெடுக்கின்றது அந்த காரணத்தினால் தமிழரசு கட்சியுடன் நாங்கள் இணைந்திருக்கின்றோம் என்று எங்களுடைய மக்கள் ஒரு செய்தியை சொல்றதுக்கு ஒரு சந்தர்ப்பமாக நாங்கள் ஒவ்வொரு இந்த கறுப்பு ஜூலை நிகழ்வை நாங்கள் பயன்படுத்த வேண்டும் இரண்டாவது விடயம் எங்களுடைய அரசியல் தீர்வு இந்த நாட்டிலே மீண்டும் ஒரு முறை தமிழ் மக்களுக்கு எண்பத்தி மூன்றாம் ஆண்டிலே நடந்தது போல அகதியலாக இந்த நாட்டுக்குள்ளே தங்களுடைய சொந்த நாட்டிலே தாங்கள் அகதியலாக மீண்டும் ஒரு இருக்க வேண்டிய ஒரு சூழல் வரக்கூடாது என்று சொன்னால் இந்த நாட்டிலே ஒரு நிரந்தரமான அரசியல் தீர்வு ஒன்றை நாங்கள் எட்ட வேண்டும் இந்த அரசியல் தீர்வுடையத்தையும் கூட இந்த தற்பொழுது இருக்கும் அரசாங்கம் பின்னடித்துக் கொண்டிருக்கிறார் என்றதை தான் நாங்கள் சொல்ல வேண்டும் மாகாண சபை தேர்தலை நடத்துவதை பற்றி இந்த நாட்டில் நாங்கள் இலங்கை தமிழரசு கட்சி ஒரு முழுமையான அரசியல் தீர்வாக மாகாண சபையை ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் கூட தற்பொழுது எங்களுடைய அரசியல் அமைப்புக்குள்ளே இருக்கும் அந்த அதிகார பயிர்வு முறையான மாகாண சபையை தேர்தலை நடத்த வேண்டும் என்று நாங்கள் தொடர்ந்து சொன்னாலும் கூட இந்த மாகாண சபை தேர்தலை நடத்துல நடத்துவதிலேயும் கூட அரசாங்கம் முழு தடிப்பு செய்து கொண்டிருக்கின்றது ஒரு நிரந்தரமான அரசியல் தீர்வு ஒரு புதிய அரசியல் அமைப்பின் ஊடாக கொண்டு வருவதற்கு காலம் எடுக்கும் என்று அரசாங்கம் சொன்னாலும் உடனடியாக செய்யக்கூடிய இந்த மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கான முன்னேற்பாடுகளை அரசாங்கம் இன்னும் செய்யாம இருக்கின்றது அரசாங்கம் செய்ய தவறிய காரணத்தினால் ஒரு தனிநபர் சட்டம் மூலமாக பாராளுமன்றத்துக்கு அதை நான் கொண்டு வந்த பொழுது அண்மையிலே நடந்த அமைச்சரவையினுடைய ஆலோசனை குழு கூட்டத்திலே அமைச்சருக்கு சொல்றார் நாங்கள் சிறந்த ஒரு முடிவை முன்வைப்போம் இப்ப நான் கேட்டேன் அவர்கிட்ட மாகாண சபை தேர்தலை உடனடியாக நடத்தும் என்று சொன்னால் நீங்கள் முன்வைக்க வேண்டிய சிறந்த ஒரு தீர்மானம் நான் கொண்டு வந்த சட்ட மூலத்தை நீங்கள் அதை சாணக்கியனுடைய சட்ட மூலம் என்றதின் அதை ஏற்க விருப்பப்படாவிட்டால் அதை ஒரு அரச சட்ட மூலமாக நீங்கள் மாத்தி எடுத்து நீங்கள் பேரையும் புகழையும் எடுக்கலாம் அதை நீங்கள் செய்யலாம் தானே என்றதை இந்த மாகாண சபை மற்றும் உள்ளூராட்சி மன்றங்களுக்கான அமைச்சினுடைய ஆலோசனை கூட்டத்திலே அண்மையிலே இருபத்தி நாலாம் தேதி நான் முன்வைத்தேன் அதுக்கு அமைச்சருக்கு சொல்றதுக்கு எந்த பதிலும் இல்லை மீண்டும் இன்னொரு தேதியிலே நாங்கள் இதை பற்றி பேசுவோம் என்று சொல்லி ஒரு புதிய தேதி தந்திருக்கின்றார் ஆனால் மாகாண சபை மாகாண சபைக்குள்ளே இருக்கும் அதிகாரங்கள் மாகாண சபையிலே மாகாண சபைக்குட்பட்ட விடயங்களை அரசாங்கம் தொடர்ந்து பலவீனமாக கொண்டு வருகின்றார்கள் நேற்றைய தினம் காலையிலே கூட அது வெளிப்படுத்தப்பட்டது நேற்றைய தினம் நான் எங்களுடைய வீதி அவரு சம்பந்தமான ஒரு கேள்வி கேட்ட தெளிவாக கேள்வி எங்களுடைய மாகாண சபைக்கு உட்படுத்தப்பட்ட ஆர்டிடி பிரதேச சபைகளுக்கான வீதிகளை செய்வதற்கு மத்திய அரசாங்கம் மாகாண சபைக்கு அந்த நிதியை வழங்கினால் நாங்களே அந்த வேலையை செய்வோம் அதுக்கு அமைச்சர் ஒரு பதிலை சொல்றார் கேபினெட் அமைச்சர் இன்னொரு பதிலை சொல்றார் கடந்த வாரம் அதே கடந்த வாரம் இல்லை கடந்த செவ்வாய்க்கிழமை சுகாதார அமைச்சரிடம் சுகாதாரத்துறை பற்றி கேட்ட பொழுது நாட்டிலே ஏழு வைத்தியசாலைகளை மத்திய அரசாங்கத்துடன் தாங்க இணைத்துக் கொள்ள போறதாக சொல்றார் வடக்கு கிழக்கை சேர்ந்தது இருக்கின்றது மாகாண சபை தேர்தலை நடத்துறதிலே பின்னடிக்கிறார்கள் மாகாண சபையிலே இருக்கிற அதிகாரங்களை பறக்கின்றார்கள் இல்லாடி மாகாண சபையில் இருக்கிற வளங்களை எடுக்கின்றார்கள் இப்படியான ஒரு நிலையிலே தான் என்பிபி அரசாங்கமும் தன்னுடைய அரசியலை முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றது ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது அனைத்து அரசாங்கம் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது இந்த அரசாங்கமும் அந்த அரசாங்கம் செய்த அதே விடயத்தை பெரும்பான்மை சமூகத்தினுடைய நலனுக்காக பெரும்பான்மை சமூகத்தை சேர்ந்தவருடைய விருப்பத்துக்காக இல்லாவிட்டால் பெரும்பான்மை சமூகத்தை சேர்ந்தவரை திருப்திப்படுத்துவதற்காக இந்த அந்த வகையிலே இந்த விடயங்களை பற்றி பேசுவதற்கும் நாங்கள் இந்த கருப்பு ஜூலை நிகழ்வுகளை நாங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் ஏனென்றால் அவ்வாறு நாங்கள் சொன்னால்தான் எங்களுடைய தற்பொழுது இருக்கிற இளைஞர்களை நாங்கள் ஏன் இந்த விடயங்களிலே இணைத்துக் கொண்டு போக தேவை இருக்கின்றதை பற்றி சொல்வதற்கு இந்த சந்தர்ப்பங்களை இந்த கருப்பு ஜூலை நிகழ்வை நாங்கள் பயன்படுத்திக்